அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்த காரியம் வெற்றி பெற ஆஞ்சநேயர் வழிபாடு எவ்வாறு செய்யலாம், ஆஞ்சநேயரின் மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நினைத்த காரியங்கள் வெற்றி பெற, நோய்கள் தீர, பயம் விலக, தீய சக்திகளின் பிடியில் இருந்து விட வழிபட வேண்டிய ஒரே கடவுள் ஆஞ்சநேயர் தான். தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகைகளிலும் இருந்து பக்தர்களுக்கு அருளக்கூடியவர்தான் ஆஞ்சநேயர். ராம சேவை, ராம பக்தியை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர்தான் ஆஞ்சநேயர். அதனால் இவரை முறையாக வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் ஏற்படும். ராம பக்திக்கு சேவைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் ஆஞ்சநேயர் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுகிறார். திருமால் ராமராக அவதாரம் எடுத்தபோது அதில் தாங்களும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும், ராம சேவையில் தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் விரும்பினார்கள். இதன்படியே மகாவிஷ்ணு ராமராக, மகாலட்சுமி சீதா தேவியாக, ஆதிசேஷன் லட்சுமணன் அவதரித்தார். அதுபோல் சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்தது சேவை செய்தார். எனவே ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகுங்க. ராமாவதாரம் முடிந்த திருமால் வைகுண்டம் திரும்பும்போது ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வருமாறு அழைத்தார். கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாக திருமாலே கூறியும் அதை மறுத்துவிட்டார் ஆஞ்சநேயர். எங்கேயும் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தான் நான் எழுந்தருளி ராம சேவையை தொடரப்போவதாகவும் கூறினார். சிரஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தானாக விரும்பி வந்து அமர்ந்து ராமநாமத்தை தானும் சொல்லுவதுடன் அதை சொல்லும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குகிறார். ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு உரிய நாளாக சனிக்கிழமை கருதப்படுகிறது. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாகும். விரதம் இருக்கும் நாளில் ஒருவேளை மட்டும் உணவு உண்ண வேண்டும். உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவு உண்ண வேண்டும். பகல் முழுவதும் வீட்டில் இருந்து ராமநாமம், ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஆகிய மந்திரங்கள், அனுமன் கவசம், அனுமன் சாலிசா போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். மாலை நேரத்தில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். விரதம் முடிந்ததும் மறுநாள் காலை நீராடி பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் தனியாக ஒரு பூஜை அறையை அமைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் ஆஞ்சநேயரின் படத்தையோ சிலையையோ வைக்க வேண்டும். துளசி இலைகள், தீர்த்தம், சுவாமிக்கு பிடித்தமான நெய்வேத்திய பொருட்கள் படைக்க வேண்டும். உடல் உள்ளம் சுத்தமாக ஆஞ்சநேயர் பூஜையை செய்ய வேண்டும். பூஜை அறையில் எப்பொழுதும் தெய்வீக மனம் வீசும்படி இருக்க வேண்டும். வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன் அமர்ந்து அனுமன் சாலிஷா துதியை பாராயணம் செய்ய வேண்டும்.
சனிக்கிழமைகள் தொடர்ந்து பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். தொடர்ந்து ஒரு மண்டலம் பாராயணம் செய்வதால் தடைப்பட்ட திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுபகாரியங்களும் நிறைவேறும். ஆஞ்சநேயரை எவ்வாறு வழிபாடு செய்யலாம், அந்த வழிபாட்டின் வகைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ராமநாத வழிபாடு. ராமர் பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடு ஆகும். இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை தரும். வெண்ணெய் காப்பு. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் சாற்றிய வெண்ணெய் உருகுவதற்குள் கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகமாகும். வெற்றிலை மாலை. சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சாற்றி அனுமன் கவசம் படித்தால் எதிரிகள் பயம் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடைபெறும். அமாவாசை நாளில் ஆஞ்சநேயரை வழிபட அவரது அருள் கிடைக்கும். துளசி மாலை. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரரின் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். திராட்சை பழம் மாலை. அனுமனுக்கு திராட்சை பழம் பிரியமான நிவேதன பொருளாகும். வெற்றி கிடைத்திட இவருக்கு திராட்சை பழம் படைத்து வழிபட வேண்டும். திராட்சை பழத்தில் மாலை கட்டி போடுவது இன்னும் விசேஷமானதாகும். செந்தூரம் மற்றும் காகித மாலை. செந்தூரம் பூ ஸ்ரீ ராமஜெயம் எழுதிய காகித மாலையும் அணிவிக்க அனுமனின் அருளை பெறலாம். எலுமிச்சை மற்றும் வடை மாலை. காரியங்களில் இருக்கும் தடை நீங்க வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் எலுமிச்சை மற்றும் வடை மாலை சாற்றி வழிபட வேண்டும். தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் போன்றவை பெருகும். தீய சக்திகளின் தொல்லைகள் நீங்கும். நோய்கள் குணமாகும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். கிரக தோஷங்கள், குறிப்பாக சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு ராமநாமம் சொல்லும் பக்தர்கள் எந்த தீமையும் தீய சக்தியும் நெருங்காது. ஆஞ்சநேயர் தான் விரும்பும் போதே இந்த உலகை விட்டு செல்லும் சாகாவரம் பெற்றவர்கள் என்பதால் கலியுகத்தில் பலவிதமான கஷ்டங்களால் தவிக்கும் பக்தர்களை காப்பதற்காக இருக்கும் தெய்வமாக விளங்குகிறார். அனுமனை வழிபடாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பலர் இவரின் தீவிர பக்தர்களாக இருந்து வருகின்றனர். பிரிந்திருந்த ராமரையும் சீதையையும் ஒன்று சேர்த்து வைத்ததுடன் ராமர் போரில் வென்று வெற்றி பெற சீதையை மீட்க முக்கிய பங்கு ஆற்றியவராகவும் இருந்தவர்தான் அனுமன். அதனால் அவரை வழிபட்டால் பக்தர்களின் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், நமக்கு வெற்றிகள் குவியும் என்பது நம்பிக்கையாகும். தீவிர ராம பக்தரான ஆஞ்சநேயர் ராமரின் வாயாலேயே சிரஞ்சீவி வரம் பெற்றவர். பக்தி, வீரம், பேச்சு திறன், சேவை ஆகியவற்றிற்கு உதாரணமாக சொல்லப்படுபவர் வீர ஆஞ்சநேயர். அவரை வழிபடுபவர்களுக்கு எந்த துன்பங்களும் ஏற்படாது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். அனுமனை மனதில் நினைத்து வழிபடுபவர்களுக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். அனுமனை வழிபடுபவர்கள் ஆரோக்கியமான பலத்துடன் வாழ்வதுடன் இறுதி காலத்தில் ராமரின் அருளால் முக்தி அடைவார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். அனுமன், மாருதி, ஆஞ்சநேய மைந்தன், வாயு புத்திரன், ராமதூதன் என்றெல்லாம் அழைக்கப்படும் ஆஞ்சநேயர் என்றால் நமக்கு நினைவில் வருவது அவருடைய ராமபக்தி. அதனால்தான் அவர் ராமபக்த ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார்.
அனுமனை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகமாகும். பொதுவாக இறைவனை வழிபட பல வழிகள் முறைகள் உள்ளன. ஆஞ்சநேயரை வழிபடுவதால் அறிவு, வலிமை, புகழ், துணிவு, அச்சமின்மை, நோய் இல்லாத வாழ்வு, ஊக்கம், சொல் ஆற்றல், வாக்கு வன்மை இவை அனைத்தும் அவர் அருளால் கிடைக்கும். அனுமனின் வால் வழிபாடு எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அனுமனுக்கு வாலில் ஆற்றல் அதிகம். அனுமன் தனது வாலில் இருந்து தீயினால் இலங்கையில் சில பகுதிகளை சாம்பலாக்கி அரக்கர்களை நடுநடுங்க வைத்தவர். அனுமன் வால் வழிபாடு காரிய தடைகள் நீங்கும், வெற்றியை நமக்கு அளிக்கும். எனவே அனுமன் வால் வழிபாடு நமது காரியங்களை நிறைவேற்றி தரும். இந்த வழிபாட்டை நாம் வீட்டிலும் மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை ஒரு நல்ல நாளில் தொடங்கலாம். தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வர வேண்டும். காலையில் எழுந்து நீராடி அனுமன் படத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். சந்தனத்தை குழைத்து எடுத்து கொண்டு வாலில் விரலால் பொட்டு வைக்க வேண்டும். அதன் மீது குங்குமம் வைக்க வேண்டும். வால் தொடங்கும் பகுதியில் இருந்து பொட்டு வீதம் தொடங்கி 48 நாட்கள் வரை வால் முடியும் பகுதி வரை வைக்க வேண்டும். இவ்வாறு வைக்கும்போது உள்ளமுருகி வழிபட வேண்டும். ஸ்ரீ ராம ஜெயம் என்ற நாமத்தை ஜெபிக்க வேண்டும். அனுமன் சாலிசா பாராயணம் மற்றும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம். மிகவும் நல்லது. வெற்றிலை மாலை வழிபாடு எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் நீங்கும். குறிப்பாக திருமண தடைகள் நீங்கும். நுனியும் காம்பும் உடையாத தூய வெற்றிலைகளை மாலையாக கோர்க்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் சார்த்த வேண்டும். தொடர்ந்து 9 வாரங்கள் சார்த்தி வர நீங்கள் மேற்கொள்ளும் காரியத்தில் காணப்படும் தடைகள் நீங்கும் என்பது ஐதீகமாகும். வடை மாலை வழிபாடு எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நவ கிரகங்களின் நிழல் கிரகணம் என்று கருதப்படும் ராகுவுக்கு உரிய தானியம் உளுந்து. ராகுவால் மனிதனுக்கு சில தோஷங்கள் ஏற்படுவது உண்டு. அதை போக்க ராகுவிற்கு பிரியமான உளுந்தை அரைத்து அதில் வடை செய்து மாலையாக்கி அனுமனுக்கு அணிவித்தால் ராகு தோஷம் நீங்கும். அனுமன் சிறு குழந்தையாக இருந்தபோது பார்ப்பதற்கு பழம்போல் காட்சி தந்த சூரியனை பிடித்து சாப்பிட வேண்டும் என்று தீராத ஆசை ஏற்பட்டது. அதனை பிடிப்பதற்காக குழந்தை அனுமன் வாயு வேகத்தில் சூரியனை நோக்கி பறந்தார். ஒரு சிறிய குழந்தை சூரியனை விழுங்குவதற்காக இப்படி பறந்து செல்வதைக் கண்டு தேவர்கள் திகைத்தனர். வாயு புத்திரனின் வேகத்தை எவராலும் தடுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் ராகு கிரகமும் சூரியனை பிடித்து கிரகண காலத்தை உண்டு பண்ணுவதற்காக நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அனுமன் சென்ற வேகத்தில் ராகு பகவானால் செல்ல முடியவில்லை. இந்திரன் தனது கதாயுதத்தால் அனுமனின் கன்னத்தில் அடித்து தடுத்து நிறுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் முடிவாக அனுமனுக்கு ஒரு வரம் கொடுத்தார் ராகு பகவான். அதாவது தனக்கு மிகவும் பிரியமான தானியமான உளுந்தால் உணவு பண்டம் தயாரித்து எவர் ஒருவர் அனுமனை வணங்குகிறாரோ அவரை எந்த காலத்திலும் தான் பிடிப்பதில்லை எனவும் தன்னால் வரும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும் எனவும் ராகு பகவான் அனுமனிடம் தெரிவித்தார். உப்பு மற்றும் மிளகு சேர்த்து காரமாக செய்யப்படும் வடை மாலைகளால் ஆன மாலையை ஆஞ்சநேயருக்கு சாத்தி வழிபட்டால் ராகுவால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும்.
மருத்துவ குணம் வாய்ந்த துளசி மாலையை கோர்த்து ஆஞ்சநேயருக்கு சாத்தி வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.